ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாம். மிளகா 6லேருந்து 7 சேர்த்துருக்கேன் நான். உங்கள் காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்து 2 ஏலக்காய், 2 கிராம்பு, இது போல் 2 துண்டு பட்டை, மிளகு 1 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன், சீரகம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்து 1 ஸ்பூன் கசகசா. இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடுவோம். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துடலாம். நல்லா வறுத்தாச்சு. இந்த டைமில் நம்ம இதில் தேங்காய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கையில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் இதையும் சேர்த்து வறுத்துருவோம். நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இதில் கொஞ்சம் 2-3 கருவேப்பிலையும் போட்டு இது கூடவே நல்லா வறுத்தரலாம். கருவேப்பிலை போட்டு வறுத்தோம்னா நல்லா மணமாக இருக்கும் இல்லையா, அதுக்காக தான். நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு பார்த்திங்களா. இப்போ வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். மறுபடியும் கடாயில் எண்ணெய் ஊற்றிடலாம். ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். 2 தக்காளி. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நான் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் மல்லித்தூள், மிளகாத்தூள் 1 ஸ்பூன். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி வதக்கிடணும். அவ்வளோதான். இப்போ இறக்கிடலாம். இப்போ நாட்டுக்கோழி தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, சோம்பு பொரிஞ்சதுமே கொஞ்சம் கருவேப்பிலை, 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம். நல்லா வெங்காயத்தை வதக்கிடுவோம். நல்லா பொன்னிறமாக வதக்கணும், அந்த மாதிரி வதக்கிடுவோம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா அந்த பச்சை வாடை போனதுக்கப்புறமா நம்ம வந்து 1 கிலோ நாட்டுக்கோழி க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். அடுத்து மஞ்சள் தூள் சேர்த்துருவோம். தேவையான உப்பு சேர்த்து கலந்துருவோம். ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதங்கட்டும். மசாலா நல்லா ஆறிடுச்சு. இப்போ அரைச்சி எடுத்துடலாம். கிட்டத்தட்ட 5 நிமிஷம் இல்லை, ஒரு 10 நிமிஷத்துக்கிட்டேயே இந்த மாதிரி கறியை வந்து நல்லா வதக்கியாச்சு எண்ணெயிலேயே. இப்போ நம்ம அரைச்சோம் இல்லையா மசாலா, அதை சேர்த்துடலாம். இப்போ நல்லா இந்த எண்ணெயில் கொஞ்சம் நேரம் இப்படி வதக்கி விடுவோம்.
மறுபடியும் ஒரு 2 நிமிஷத்துக்கு இது போல் அந்த மசால் போட்டுட்டு இப்படி வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பார்த்திங்களா. இந்த டைமில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுவி முதல்ல ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி ஊற்றிட்டு தேவையான உப்பு சேர்த்துடலாம். நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுவோம். நல்லா எண்ணெயிலே ஒரு 10 நிமிஷத்துக்கு வதக்கி வேக வச்சுருக்கோம். இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை வேக வச்சுட்டு அப்புறம் எடுத்து பார்க்கலாம். சூப்பராக வெந்துருச்சு குழம்பு. பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நம்ம தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிருந்தோம். இப்போ ஓரளவுக்கு நல்லா பக்குவத்துக்கு வந்துருச்சு. 10 நிமிஷம் சொன்னேன், ஆனால் நான் 15 நிமிஷத்துக்கிட்டேயே வேக வச்சேன். கறி சூப்பராக வெந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 25 நிமிஷத்துக்கிட்டேயே வெந்திருக்கு. இப்போ நம்ம வந்து இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லெண்ணெயை ஊற்றிட்டு இறக்கிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கப்புறமா மல்லித்தழை கருவேப்பிலையெல்லாம் தூவணும்னு இல்லை, போதும் இந்த அளவுக்கு. அவ்வளோதான், சூப்பரான ஒரு நாட்டுக்கோழி குழம்பு ரெடி.